தமிழ்நாட்டில் இணையவழி சூதாட்டத்தால் தற்கொலை செய்து கொண்டவர்கள் எண்ணிக்கையை குறைத்து காட்டுவதா என மருத்துவர் ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தில் தவறான தகவல்களை தெரிவிப்பதை விடுத்து உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கில் இணையவழி சூதாட்டத்திற்கு தடை பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரை இணையவழி சூதாட்டத்தில் பணத்தை இழந்து நாற்பத்தி ஏழு பேர் மட்டும்தான் தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் தொடங்கி இன்று வரை குறைந்தது எண்பத்தி நான்கு பேர் இணையவழி சூதாட்டத்தால் உயிரிழந்துள்ள நிலையில் அவர்களின் எண்ணிக்கையை கிட்டத்தட்ட பாதியாக குறைத்து காட்ட தமிழக அரசு முயல்வது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற தவறான புள்ளி விவரங்களை வெளியிடுவதன் மூலம் இணையவழி சூதாட்ட தீமையின் அளவை குறைத்து காட்ட தமிழக அரசு முயல்கிறது என்றும், மக்களை காக்க வேண்டிய அரசு சூதாட்ட நிறுவனங்களை காக்க முயல்வது நியாயமானது அல்ல என்றும் அவர் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டிலேயே இணையவழி சூதாட்டம் நுழையத் தொடங்கியது. அதில் பணத்தை இழந்ததால் முதல் தற்கொலை கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் நிகழ்ந்தது. அப்போதிலிருந்தே இணையவழி சூதாட்டத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறேன். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் ஆன்லைன் சூதாட்டம் தீவிரமடைய தொடங்கியது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு தொடக்கத்தில் கொரோனா பெருந்தொற்று காரணமாக ஊரடங்கு நடைமுறைப்படுத்தப்பட்ட போதுதான் இணையவழி சூதாட்டம் உச்சத்தை அடைந்தது. பாமகவின் வலியுறுத்தலை ஏற்று அந்த ஆண்டு நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இணையவழி சூதாட்டத்தை தடை செய்து அவசர சட்டம் பிறப்பிக்கப்பட்டது. அதுவரை இரண்டாயிரத்து பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபது ஆகிய ஆண்டுகளில் சுமார் பத்து பேர் சூதாட்டத்தில் பணத்தை இழந்து தற்கொலை செய்து கொண்டனர். அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட இணையவழி சூதாட்ட தடை சட்டம் செல்லாது என்று இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் மாதம் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அன்று தொடங்கி இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் நாள் புதிய தடை சட்டம் இயற்றப்படும் வரை இருபத்தி ஒன்பது பேர் தற்கொலை செய்து கொண்டனர். அந்த சட்டத்தை ஆளுநர் திருப்பி அனுப்பியதை தொடர்ந்து அதே சட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி மீண்டும் இயற்றப்பட்ட போது இணையவழி சூதாட்டத்தில் பணத்தை இழந்து தற்கொலை செய்து கொண்டவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஏழாக உயர்ந்திருந்தது. அந்த சட்டத்திற்கு அதே ஆண்டின் ஏப்ரல் பத்தாம் தேதி ஆளுநர் ஒப்புதல் அளித்தபோது ஐம்பது பேர் தற்கொலை செய்து கொண்டிருந்தனர்.
திமுக ஆட்சியில் இயற்றப்பட்ட இணையவழி சூதாட்ட தடை சட்டம் செல்லாது என இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் ஒன்பதாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்த பிறகு இதுவரை இருபத்தி நான்கு பேர் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். இதுவரை மூன்று காலகட்டங்களில் எண்பத்தி நான்கு பேர் தற்கொலை செய்து கொண்டிருக்கும் நிலையில் தவறான தகவல்களை அரசு அளிப்பதை ஏற்க முடியாது. இணையவழி சூதாட்டத்தில் தமிழக மக்கள் பணத்தை இழப்பதை தடுக்க உச்சநீதிமன்றத்தில் தடை பெறுவதுதான் ஒரே தீர்வாகும். ஆனால் தீர்ப்பு அளிக்கப்பட்டு ஒன்றரை ஆண்டுகள் ஆகப்போகும் நிலையில் உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசால் தடைபெற முடியவில்லை. இணையவழி சூதாட்டத்திற்கு அடிமையாகி பணத்தை இழந்து பல குடும்பங்கள் வீதிக்கு வருவதை தடுப்பதும் தற்கொலை செய்து கொள்வதை தடுப்பதும் தான் அரசின் பணியாக இருக்க வேண்டும். ஆனால் அந்த கடமையை செய்ய தமிழக அரசு தவறிவிட்டது. இந்த விவகாரத்தில் தவறான தகவல்களை தெரிவிப்பதை விடுத்து உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கை விரைவாக விசாரணைக்கு கொண்டு வந்து இணையவழி சூதாட்டத்திற்கு தடை பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.